கோகுல்ராஜ் கொலை நடந்த விதம் அப்படின்னு போட்டு வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் பேசிய காணொளி கிடைக்கும், அதை எடுத்து பாருங்க. சினிமாவெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு மிக மூர்க்கத்தனமான ஒரு கொலையை அரங்கேற்றி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கழித்து வாழ்நாள் முழுக்க சிறை அப்படிங்கிற தண்டனை அவர் மீது உறுதி செய்யப்படுகிறது. அவர்தான் இந்த யுவராஜுங்கிற நபர். ஒரு குற்றவாளி தான் செய்தது குற்றம் என்று உணர்ந்து விட்டால் அவனை ஓகேன்னு நம்ம அக்செப்ட் பண்ணலாம். இந்த நபர் நான் செய்தது தவறே கிடையாது, என்னுடைய சாதியின் பெருமை இது, இதை செய்யறதுக்கு தாண்டா நான் இந்த வாழ்க்கை வாழ்றேன்னு பெருமை பீத்திக்கிட்டு பேசின ஊடக பேட்டி இன்னமும் இருக்கு, கண்கூட இருக்கு. அப்ப மனதளவில் திருந்தாத ஒரு நபரா இருக்கிறாரு. தான் செய்தது குற்றம் என்று உணர்வே வராத ஒரு நபரா இருக்கிறவரை நீங்க எந்த கணக்கில் எடுத்துக்கிறணும்னா பரோலே நீங்க அனுமதிக்க கூடாது. அந்த கொலை குற்றவாளியை நீ வந்து நல்லவன் போல வெள்ளை வேட்டி கட்டி வராரு அது இதுன்னு பாட்டு போட்டு ரசிக்கிறேன்னா உன் மனநிலை எவ்வளவு ஆபத்தானது.
இந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆணவ கொலையை சரின்னு நினைக்கிற மனப்பான்மையில இன்னும் இவ்வளோ பேர் இருக்காங்களோன்ற ஒரு கேள்வி வருது.
ஒன்னத்துக்கும் இல்லாத அண்ணாமலைக்கே சொந்தக்காரங்க நண்பர்கள் இவ்வளவு பேர் காசு கொடுக்குறாங்க. கொலை பண்ணிட்டு வந்த ஒரு கொலகாரனுக்கே வெளியில வரும்போது அவ்வளவு பெரிய பந்தோபஸ்து கிடைக்குது. இது மாதிரி நாமளும் இருக்க மாட்டோமான்னு ஒரு பெரிய மன மாற்றத்தையும் ஒரு செய்தியும் இது கடத்து. பிறந்தநாள் விழாவுக்கு பக்கத்தில் இருக்கும்போது கேக்கு வெட்டி வீடியோ காலில் வந்து கேக் விட்ட தெரியுதுல, கும்பமேளா வரைக்கும் போய் வீடியோ காலில் பண்ணி கும்பமேளால முங்கி எந்திரிக்க முடியுதுல, டெக்னாலஜி வந்திருக்குல்ல. தெருவில் ஒரு ஓரமாக நிற்க வச்சுக்கிட்டு அங்கே நின்று பாடுறான்னு சொல்லி பார்க்க வச்சுட்டு அனுப்பலாம். இவ்வளவு தூரம்லாம் அந்த ஃபீல் பண்ணுற அளவுக்கு தவறை உணர்ந்த நபர்லாம் அவர் இல்லை. அதை பார்க்கும்போதே தெரியுது.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மில்டன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, கோகுல்ராஜ் கொலை வழக்கு, அந்த ஆணவ கொலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம். அதில் யுவராஜ் அப்படின்றவர் வந்து கைது செய்யப்பட்டார். அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இப்போ பரோலில் வெளியே வந்திருக்கிறார். அந்த வரவேற்பு அப்படின்றது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துது. என்னடா இவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பா, என்ன பண்ணிட்டார், ஒரு கொலை பண்ணியிருக்கிறாரு, ஒரு குற்றவாளி, அவருக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுறாங்க. இன்னும் சோசியல் மீடியாவில் அவளை கொண்டாடிட்டும் இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப நீங்கள் சொல்லும் போல் ஒரு பயத்தோடு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. நம்மளுக்கு வந்து பேசுகிற நம்மளுக்கு நம்ம ரெண்டு பேருக்குமே தனிப்பட்ட முறையில் கொலைக்கு கொலை தீர்வு இல்லை அப்படிங்கிறதுல நம்பிக்கை உண்டுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அதில் நம்பிக்கை உண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் என்னை பொறுத்தவரையில் மரண தண்டனை அப்படிங்கிற தண்டனைக்கு எதிரான நபர் தான் நான். ஒரு குற்றம் நடக்கிறது, அந்த குற்றம் இவர் தான் செஞ்சார்னு ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றங்களால் விசாரிக்கப்பட்டு அவர் தண்டனை பெறுவது அப்படிங்கிறது வரைக்கும் எனக்கு எந்த சிக்கலும் கிடையாது. அந்த தண்டனை அவர் அந்த தவறிலிருந்து தன்னை திருத்தி கொள்வதற்காக இருக்கணும் அப்படிங்கிறத தான் ஆழமாக நம்ம நம்புகிறோம். இல்லை அவர் திருந்தி இந்த சமூகத்தோடு உறவாட தகுதியற்ற நபர் அப்படின்னு முடிவு பண்ணுறோன்னா வாழ்நாள் முழுக்க அவருக்கு சிறை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது அதுதான் அதிகபட்ச தண்டனை, அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறதுல எனக்கும் மாற்று கருத்து இல்லை. அப்படியாக தண்டனை விதிக்கப்பட்ட நபர் தான் இந்த யுவராஜ். இவர் செய்த கொலை அப்படிங்கிறது வந்து மிக கொடூரமான கொலை. இப்பயும் வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் கோகுல்ராஜ் கொலை நடந்த விதம் அப்படின்னு போட்டு வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் பேசிய காணொலி கிடைக்கும், அதை எடுத்து பாருங்கள். மித்த இணையதளங்கள்லையும் ரிட்டன்லையும் இருக்கும், அதை எடுத்து படிங்க. சினிமாவெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு மிக மூர்க்கத்தனமான ஒரு கொலையை அரங்கேற்றி, அந்த கொலையை செய்வதற்கு முன்பாக அந்த சம்மந்தப்பட்ட நபர், அந்த வெட்டி சாய்க்கப்பட்ட அந்த நபரையே பேச வச்சு வாக்குமூலம் கொடுப்பது போல, தானே சூசைட் பண்ணி செத்துக்கிட்டது போல வாக்குமூலம் கேட்டு வீடியோவை எடுத்து சமூக ஊடகங்களில் பரப்பிட்டு அந்த நபரை கொன்று வீசின ஒரு கொடூரமான செயலை அரங்கேற்றிய நபர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கழித்து வாழ்நாள் முழுக்க சிறை அப்படிங்கிற தண்டனை அவர் மீது உறுதி செய்யப்படுகிறது. அவர் தான் இந்த யுவராஜுங்கிற நபர். சாதி வெறியோடு தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணோடு கோவிலில் ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு செயலுக்காக, அதாவது அவங்க தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னோ அவங்களுக்குள்ள காதல் இருக்குன்னோ எந்த முகாந்திரமும் இல்லை, அதற்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. சக நண்பர்களாக அமர்ந்து பேசி கொண்டிருந்தவர்களை தூக்கிட்டு வந்து இவ்வளவு கொடூரமான செயலை செஞ்சார். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு இருக்கும்போதே அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த பெண் அவங்களும் பிறல் சாட்சியாக மாறுறாங்க. அந்த நேரத்தில் இந்த கொலை குற்றம் செய்த நபர்னு சொல்லப்படக்கூடிய இந்த யுவராஜ் செய்தி சேனலில் உட்கார்ந்து பேட்டி கொடுக்கும்போது இவர் செய்த குற்றத்தை ஒத்துக்கொண்டது போல ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணுறாரு. உடனடியாக அந்த பேட்டியை எடுத்துக்கொண்டிருந்த பத்திரிகையாளர் நம்ம கார்த்திகை செல்வன் அவர்கள் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்து அந்த யுவராஜ் இன்னைக்கு சிறையில் இருப்பதற்கு பெரும் ஆதரவாக அந்த வழக்கு முழுவதும் நடந்த விசாரணையின் போது கூட இருந்தார். அந்த பத்திரிகையாளர் உட்பட பலருடைய சாட்சியங்கள் இதில் சேர்க்கப்பட்டு வழக்கறிஞர் பாப்பா மோகன் இந்த தண்டனையை வாங்கி கொடுத்தார். அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு குற்றவாளி இந்த நபருக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனைங்கிறது நீதிமன்றத்தில் இருப்பது. பரோலில் வெளிவருவதற்கு சட்டம் அனுமதி கொடுக்கிறதா? கொடுக்கிறது, மறுக்கலை, அவர் வந்துட்டு போகலாம். அந்த நபர் வெளியே வருவது அப்படிங்கிறதுல நம்ம யாராவது விமர்சனம் வைக்கிறோமான்னு கேட்டால் வைக்கலை. ஓகே, எப்போ நம்ம விமர்சனம் வைக்கிறோம், இவர் கொண்டாடப்படுவது அப்படிங்கிறதுனுடைய மனநிலை எங்கேருந்து நம்மளுக்கு ஆபத்தாக தோணுதுன்னா, ஒரு குற்றவாளி தான் செய்தது குற்றம் என்று உணர்ந்து விட்டால் அவனை ஓகேன்னு நம்ம அக்செப்ட் பண்ணலாம். இந்த நபர் நான் செய்தது தவறே கிடையாது, என்னுடைய சாதியின் பெருமை இது, இதை செய்யறதுக்கு தாண்டா நான் இந்த வாழ்க்கை வாழ்றேன்னு பெருமை பீத்திக்கிட்டு பேசின ஊடக பேட்டி இன்னமும் இருக்கு, கண்கூடா இருக்கு. இந்த நபர் நடந்து கொண்ட விதமும் இந்த நபர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பேசும் விதமும் மீசையை முறுக்கிக்கிட்டு பின்னாடி இப்படி 10 பேர் 20 பேர் புடைசூழ வந்து நிற்பதும் செய்த குற்றத்தை குற்றம் என்றே ஒத்துக்கொள்ளாத மிக கொடூர எண்ணம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஆபத்து. அப்படிப்பட்ட ஒரு நபரை இந்த சமூகம் கொண்டாடுகிறது. அவர் பக்கத்தில் நின்று சினிமா பாட்டு பிஜிஎம்மை போட்டுட்டு அவர் நடந்து வருவது போவது இது எல்லாத்தையும் காட்டும்போது இன்னும் பெரிய பயம் வருகிறது. அப்போ மனதளவில் திருந்தாத ஒரு நபராக இருக்கிறாரு, தான் செய்தது குற்றம் என்று உணர்வே வராத ஒரு நபராக இருக்கிறவரை நீங்கள் எந்த கணக்கில் எடுத்துக்கிறணும்னா பரோலே நீங்கள் அனுமதிக்க கூடாது. பரோல் யாருக்கு அனுமதி? சட்டத்தின் அடிப்படையில் இந்த ஒரு எமோஷனலாக தப்பு பண்ணிட்டாருங்க, அவரை வந்து வெளியில் விடுவோம், ஒரு பொண்ணுக்கு ஃபங்க்ஷனு பையனுக்கு ஃபங்க்ஷனு அப்படி ஏதாவது ஒன்று இருக்குன்னா அவரை நம்ம விடுறது பரவாயில்ல. தான் செய்தது தவறே இல்லைன்னு உணரக்கூடிய ஒரு நபருக்கு கிடைக்கக்கூடிய இந்த சலுகை தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய பிரிவிலேஜாக நினைத்து கொண்டு வெளியே வந்து அந்த இளைஞர்களிடம் உரையாடுவதும் அந்த நபர்களிடம் இவர் கடத்த விரும்பக்கூடிய செய்தியும் இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது. இவ்வளவு கொடூரமான கொலையை செஞ்சுட்டு 20-30 போலீஸ் புடைசூழ நான் தான் ஒரு பெரிய மரியாதையோடு வந்து இறங்குவது போல ஒரு தோற்றத்தை கொடுப்பது அந்த தலைமுறையிடம் எப்படிப்பட்ட எண்ணத்தை கொடுக்கும்? நாம் இப்படி கேட்போம், இந்த நபர் பக்கத்தில் நின்று இத்தனை பேர் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இத்தனை பேர் பாட்டு எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் ஒரு பெரிய அவலம், அந்த கொலைகாரனிடம் தான் பெற்ற குழந்தையை ஒரு அம்மா கொடுத்து பேர் வைங்கன்னு சொல்கிறாங்க.
பேர்
அந்த பையன் வளர்ந்து, அந்த பையனோ பொண்ணோ, அந்த பையனோ அந்த பொண்ணோ வளர்ந்து ஒரு 15 வருஷம் 20 வருஷம் கழித்து யாரையாவது வெட்டிட்டு கொன்னுட்டு இந்த மாதிரி கம்பி என்றதுக்கு ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கு அந்த அம்மா விரும்புவாங்களா?
விட மாட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒரு கொலகாரன் பேர் வைக்கிற அளவுக்கு அந்த குழந்தையினுடைய பிறப்பை நாம் கேவலப்படுத்தணுமா? இல்லை அந்த குழந்தை அந்த யார்கிட்ட கொடுத்து பேர் வைப்போம்? யாரை பார்த்து ஆஸ்தானமாக ஒரு குழந்தைய வளர்க்கணும்னு நினைப்போம்? டேய் இந்த இவர் இருக்காரா, டேய் இவர் பாடுறா திருமாவளவன்றா ஃபைட்டரா, அவர் மாதிரி ஒருத்தர் நீங்கள் வளர்ந்து வரணும்டா சொல்லலாம், தப்பு இல்லை.
ஒரு லீடராக இருக்கக்கூடிய நபர்கள்
ஏன் தீரன் சின்னமலை அவரை பார்த்து டேய் வரி கொடுக்க முடியாதுன்னு சண்டை போட்டாடுறா, இவர் தான்டா கெத்து, இவர் மாதிரி நம்ம வந்து போர்க்குணத்தோடு இருக்கணும், வெள்ளைக்காரனாக இருந்தாலும் சரி இந்திக்காரனாக இருந்தாலும் சரி, நம்ம நாட்டை நம்ம மக்களை ஒழிக்கிறேன்னு எவனாவது வந்தான்னா நம்ம அவனை எதிர்த்து சண்டை போடணும்டா, சக மனுஷனுக்கு மனுஷன் ஜாதி பார்த்து சண்டை போடக்கூடாதுடா, இப்படி ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நபர்களை நம்ம அடையாளப்படுத்தி கூட்டு போவோம். அப்படி எந்த கிரைட்டீரியாலையும் வராத ஒரு கொலை குற்றவாளி கிட்ட இந்த குழந்தைய கொண்டு போய் கொடுக்குறீங்களே, நாளைக்கு அதே போல இவனை இந்த குற்றம் சுமத்தப்பட்டு குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த யுவராஜ் என்கிற நபரை போலவே பேர் வைக்கப்பட்ட அந்த குழந்தையும் கையில் கத்தியோடையும் ரத்தக்கரையோடையும் இருந்தால் அந்த தாய் ஏற்றுக்குவாங்களா? இந்த சோசியல் மீடியாவில் பாட்டு போட்டுக்கிட்டு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லோரும் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் இப்படி வாழ்நாள் முழுக்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய குற்றத்தை புரிவதற்கு சரியாக தயாராக இருக்கக்கூடிய நபர்களா? தான் வீட்டில் ஒரு இழப்பு இதே போல தன்னை விட உயர்ந்த சாதியாக கருதி கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு கூட்டத்துக்காரன்ட்ட அடிபட்டு மிதிப்பட்டு வெட்டுப்பட்டு சாக கிடந்தா உனக்கு அந்த எண்ணம் வருமா? அப்படியான எந்த எண்ணமும் குற்ற உணர்ச்சியும் இல்லாத நீ இதை பயன்படுத்துறன்னா உனக்கே அதுக்கு கூச வேணாமா? நம்ம அவர்கள்ட்ட அவங்கள வந்து அந்நியப்படுத்தணும்னு நினைக்கல, அவங்கள்ட்ட பேசணும்னு நினைக்கிறோம். எப்படி உன்னால் அது முடியுது? அவன் பண்ணது எவ்வளோ குரூரமான ஒரு கொலை. அந்த கொலை குற்றவாளியை நீ வந்து நல்லவன் போல வெள்ளை வேட்டி கட்டி வராரு அது இதுன்னு பாட்டு போட்டு ரசிக்கிறேன்னா உன் மனநிலை எவ்வளோ ஆபத்தானது. உன் கூட பழகுற நபர்கள் குறித்து நீ என்ன மாதிரியான மனநிலையில் பழகுவ? நாளைக்கு உன் கூட இருக்கக்கூடியவர்களை நீ எந்த அளவு கண்ணோட்டத்தில் அவங்கள எப்படியெல்லாம் நீ டீல் பண்ணுவ? பெண்களை எப்படி பார்ப்ப? ஒரு நண்பனும் ஒரு தோழனும் ஒரு தோழியும் ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்கன்னா நீ எவ்வளவு குரூரமாக அதை கமெண்ட் பண்ணுவ? எவ்வளோ மோசமான நபராக நீ இந்த சமூகத்துக்கு மாறுறன்றதை ரியலைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இல்லை இல்லை நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், அவர் எனக்கு வந்து நல்லவர் அப்படி நீ நினச்சன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. நீ அவர் ஓகே நம்ம ஆளுகளில் ஒருத்தர் போல இருக்கு, அவர் பெரிய ஆள் அப்படி நீ நினச்சன்னா தயவு செஞ்சு அந்த கேஸை படி. நீ நினைக்கிற அளவுக்கான நபர் அவர் அல்ல, மிக மிக கொடூரமான ஒரு நபர். அந்த நபர் குறித்து தெரியாமல் நீ இதெல்லாம் பரப்புறன்னா உன்னுடைய ஆபத்தை நீயே எழுதுறன்னு அர்த்தம்.
இந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவரை சுற்றி இவ்வளோ மக்கள் சூடுறாங்க, இவ்வளோ இளைஞர்கள் வந்து அவங்கள கொண்டாடும் போது ஆணவ கொலையை சரின்னு நினைக்கிற மனப்பான்மையில இன்னும் இவ்வளோ பேர் இருக்காங்களோன்ற ஒரு கேள்வி வருது.
இந்த சமூகத்தில் பெரும்பாலும் சாதியை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய கூட்டம் அதிகமாகவே இருக்குது. எந்த எல்லை வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னா, எனக்கு என் ஜாதி பெருசுங்க, ஆனால் நம்ம அடுத்தவங்கள எதுவும் விமர்சிக்கிறது இல்லைங்க அப்படின்ற லெவலுக்கு இருப்பாங்க. அவங்கள தூண்டி விட்டு அவங்கள ப்ரொவோக் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு சில கூட்டம் தயாராக இருக்குது. அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள்கிட்ட பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சீமான் மாதிரியான நபர்கள் உள்ளே புகுந்து, ஏய் நெஞ்ச நிமித்துறா, சொல்கிற தெரிஞ்சிட்டு இப்படி போடா, என்னடா விடாங்க போடாங்க இப்படின்னு பேசுடா, பேருக்கு பின்னாடி சாதி போடுறா, இப்படியெல்லாம் சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அடக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அழுக்கு, அந்த கீழான சிந்தனை மேலோங்கி வர ஆரம்பிக்குது. ஓ, அப்போ நம்ம வந்து நெஞ்சை நிமித்திக்கிட்டு இப்படி போகலாம் போல் இருக்கு, சீமானே சொல்லிட்டாரு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்கக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்குறது. அண்ணாமலை மாதிரியான பிஜேபி மாதிரியான அரசியல் அபத்தங்கள் இருக்குல்ல, அது வந்து தங்க சமூகத்தில் தங்களுக்கான பெரிய மைலேஜை கொடுக்க ஆரம்பிக்கும். நீ வந்து இதுக்காகவே ஒரு கட்சி இருக்காமடா, அந்த கட்சி இதையே வளர்த்துருக்கிறதுக்காக தேசிய அளவில் ஆளுங்கட்சியாகவும் இருக்குடா, அதுக்கிட்ட பவரே இருக்குடா அப்படின்னு சொல்லும்போது இந்த மோசமான கேவலமான அவதூறான எண்ணங்கள் கொண்டு இருக்கக்கூடிய இந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கேவலமானதுக்குன்னே ஒரு பெரிய அடையாளமாக ரெண்டு மோங்கள் இருக்கே அண்ணாமலை சீமான் மாதிரி. அப்போ அவங்க பக்கத்தில் நம்ம நின்னோம்னா நம்ம என்ன பெரிய கேவலமாவா இருக்க போகிறோம்? அவனுங்களே உயிரோடு இருக்கும்போது, அவனுங்களே ஒரு நல்ல வாழ்க்கை வாழும்போது நம்மளால் வாழ முடியாதா? பெருமையாக சுத்த முடியாதா? வெள்ளையும் சொல்லையுமா சுத்த முடியாதா? ஒன்றத்துக்கும் இல்லாத அண்ணாமலைக்கே சொந்தக்காரங்க நண்பர்கள் இவ்வளோ பேர் காசு கொடுக்குறாங்க, கொலை பண்ணிட்டு வந்த ஒரு கொலகாரனுக்கே வெளியில் வரும்போது அவ்வளோ பெரிய பந்தோபஸ்து கிடைக்குது, இது மாதிரி நாமளும் இருக்க மாட்டோமான்னு ஒரு பெரிய மனமாற்றத்தையும் ஒரு செய்தியையும் இது கடத்துது. அப்படிப்பட்ட நபர்கள் மேலும் மேலும் அதிகரிப்பதற்கு இதெல்லாம் வலுவாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியான நபர்களை வெளியில் பரோலில் விடும்போதே காவல்துறை ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் ஸ்ட்ரிக்டாக அரெஸ்ட் பண்ணணும். அப்படி வந்து இவர் வந்து தான் அந்த பூப்புனித நீராட்டு விழா நடக்கணுமா? பிறந்தநாள் விழாவுக்கு பக்கத்தில் இருக்கும்போது கேக்கு வெட்டி வீடியோ காலில் வந்து கேட்க விட்ட தெரியுதுல்ல, கும்பமேளா வரைக்கும் போய் வீடியோ காலில் பண்ணி கும்பமேளாவில் முங்கி எந்திரிக்க முடியுதுல்ல, டெக்னாலஜி வந்திருக்குல்ல. தெருவில் ஒரு ஓரமாக நிற்க வச்சுக்கிட்டு அங்கே நின்று பாடுறான்னு சொல்லி பார்க்க வச்சுட்டு அனுப்பலாம். இவ்வளவு தூரம்லாம் அந்த ஃபீல் பண்ணுற அளவுக்கு தவறை உணர்ந்த நபர்லாம் அவர் இல்லை, அதை பார்க்கும்போதே தெரியுது. அப்படிப்பட்ட நபர்களை வெளியில் விட தேவையில்லை. வாழ்நாள் முழுக்க தண்டனை உள்ளே இருங்க. நீங்கள் என்னைக்கு மனம் திருந்தி திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறாரோ அப்போ அவர் அதை பொது வெளியில் அட்ரஸ் பண்ணட்டும். அது குறித்து அவருக்கு உண்டான ஸ்பேஸ் அப்போ கொடுங்க. இந்த சமூகத்தில் சாதி மாற்றங்களுக்கும் சாதி மாற்று திருமணங்களுக்கும் நான் வந்து களமாட தயாராக இருக்கிறேன், என்னைய நான் அதுக்காக பிரகடனப்படுத்திக்கிறேன், நான் செய்த தவறை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்துக்கு வேலை செய்கிறேன்னு வரட்டும். திருந்துறதுக்கு அந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் நீ வா, அப்போ ஒத்துக்கறலாம். ரைட்டு, இந்த பையனை கூட்டுவாங்க, வெள்ளை வேட்டி கருப்பு வேட்டின்னு போட்டு அவரை பாட்டு பாட்டு போட்டு விட்டு நடக்க விடுங்க. அது வரைக்கும் அந்த மாதிரியான நபர்களை என்கரேஜ் பண்ணுறது, அதோடு சேர்ந்து பயணிப்பது, அதை அரசியல் மயப்படுத்தி வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய சங் பரிவார் கும்பலுக்கு இது எல்லாவற்றையும் சுற்றி நிற்கக்கூடிய மக்கள் பார்க்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனை தான் இப்படி பண்ணுறாங்க, அப்படியான நபர்களாக நாம் வளர்ந்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்குது. நல்ல தமிழ்நாடு, மத ரீதியாக இந்த தமிழ்நாட்டில் எந்த பிரிவினையும் உருவாக்க முடியாது பிஜேபியால். அவ்வளோ தூரம் நம்ம செக்யூலராக வாழ்கிறோம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்மளை ஏமாத்துறதுக்கு ஈஸியாக பிஜேபிக்கு என்ன கிடைக்குது? சாதி கிடைக்குது அப்படிங்கிற ஸ்பேஸை நம்ம கொடுத்துடக்கூடாது. எந்த அளவுக்கு மத விஷயத்தில் பாய்மார்களை பார்க்கும்போது நம்ம அண்ணன் தம்பி சகோதர சகோதரிகள் நாம் எல்லோரும் அப்படின்னு சொல்லி இணக்கமாக நிற்கணும்னு நினைக்கிறோமோ, அதே போல் சாதிய பிரச்சனைகள் குறித்து நம்மளை பிளவுபடுத்துவதற்கு சில சக்திகள் வேலை பார்க்கும்போது, துண்டாடுவதற்கு சில சக்திகள் வேலை பார்க்கும்போது, இல்லை இல்லை தள்ளி நின்றா சங்கி, நாங்கள் அப்படிலாம் கிடையாதுடா, எங்களுக்குள்ள சாதி பிரச்சனை இல்லைடா, நாங்கள் எல்லாரும் ஒன்று மண்ணா இருக்கிறோம்டா, ஒருவேளை அப்படி நம்மளுக்குள்ள சாதி பிரச்சனை இருந்தால் கூட நம்ம விடுற இந்த கேப்பில் அவன் உள்ளே வந்து உட்காந்துருவான் அப்படிங்கிற புரிதலோடெல்லாம் சேர்ந்து நாம் எல்லாரும் ஒன்றா ட்ராவல் பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு இருக்குது. ஒரு தடவை பிஜேபி உள்ளே வந்தான் அப்படின்னா சும்மா ஏதோ நகைச்சுவைக்கு பிஜேபி உள்ளே வந்தா பிஜேபி இதைத்தான் உள்ளே வரலாம், இதனால தான் உள்ளே வர்றான். அங்கே இருக்கு, ஆமாம், அங்கே இருக்கக்கூடிய திமுக காரர் யாராவது வந்து யுவராஜா வரவேற்கிறாரா?
இதை பார்க்கும்போது தான் ஒரு பயம் வருது.
அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரனும் பிஜேபி காரனும் தானே அந்த வேலையை பார்க்குறான். இன்னும் சொல்ல போனால் அதிமுக இருக்கக்கூடிய நபர்கள் தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தானே பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அப்போ அது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்பி அவங்க எல்லாரையும் இந்த சமூகத்திலிருந்து தள்ளி வச்சுட்டு நாம் எல்லோரும் ஒன்றா நிற்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. அதுதான் பெரியாருக்கு நம்ம செய்யக்கூடிய பெருந்துண்டு, அதுதான் நம்மளுக்கு அண்ணா கொடுத்துருக்கக்கூடிய வழிகாட்டுதல், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் சமூக நீதியின் அடையாளம் அதுதான். அதனால நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய சாதிய வன்மங்களையும் குரோதங்களையும் இந்த மாதிரி தூபம் போட்டு வளர்த்தெடுக்கணும்னு வரக்கூடிய நபர்களை அடையாளம் கண்டு, அவன் போட்டிருக்கிறது வெள்ளை சட்டை இல்லை காவி சட்டை, அது நம்மளுக்கு பெரிய ஆபத்தை கொண்டு வருது, அவனை பூரா தள்ளி நின்றா சங்கி அப்படின்னு சொல்ல வேண்டிய பொறுப்போடு கடந்து போகணும்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
நன்றி.